அவனும் நானும் அத்தியாயம் பத்தொன்பது. தொலைந்து விட்டேன் என அறிந்தும் மீண்டும் மீண்டுமாய் தேடிக்கொண்டே இருக்கிறேன். என்னை அல்ல, எனக்குள் தொலைந்துவிட்ட உன்னை. என்று அவனது விழிகளுக்குள் அவள் வீழ்ந்தாளோ அன்றிலிருந்தே அவள் கொஞ்சம் கொஞ்சமாய் அவன்பால் ஈர்க்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறாள் என்பதை அவள் நன்கே அறிந்துதான் இருந்தாள். ஆனாலும் இதுதான் காதலா என்பதில்தான் கொஞ்சம் தெளிவற்றிருந்தாள். ஆனால் இன்று கடற்கரையினில் நிகழ்ந்த அவனுடனான சந்திப்பின் பின்னர் அவளின் அந்த குழப்பமும் தீர்ந்திருந்தது. அன்றைய தினம் நூலகத்தில் நிகழ்ந்த அவனுடனான சந்திப்பின் பின் அவள் அவன் மேல் கொஞ்சம் கோபமாக இருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதில் அவள் மனம் மிகுந்த வேதனைக்கும் உள்ளாகியிருந்தது. அடுத்து வந்த இரு தினங்களும் அவளின் பாட்டியின் பிறந்த நாளிற்காய் ஊருக்கு சென்று வந்த பின்னர்தான் அவளின் உள்ளம் கொஞ்சமேனும் அமைதி அடைந்திருந்தது. இதற்காக அவள் இரண்டு நாட்கள் கல்லூரிக்கு லீவு போட்டிருந்தாள். ஆனால் அந்த இரு நாட்களும் அவன் அவளை தேடுவான் என்று அவள் எதிர்பார்த்திருக்கவில்லை. அதிலும் இப்போதெல்லாம் அவன் அவளை முறைத்து கொண்டே திரிவதால் நிச்சயம் அவளின் விடுப்பு அவனை பாதித்திருக்காதென்றுதான் எண்ணியிருந்தாள். ஆனால் இன்று கடற்கரையில் வைத்து அவன் சகஜமாகவே அவளின் விடுப்பு பற்றி கேட்கவும் அவள் கொஞ்ச நேரத்திற்கு இந்த உலகத்தையே மறந்துவிட்டாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆரம்பத்தில் அவனை கண்டதும் பார்வையில் அவனை அவள் அந்நியமாக காட்டிக்கொண்டதே அவன் மேல் அவளுக்கு இருந்த கோபத்தினால்தான். ஆனால் அவன் அவளருகே வந்து பல நாட்கள் பேசி பழகியவன் போல் உரையாட ஆரம்பிக்கவும் அவளுள் ஆயிரம் பட்டாம்பூச்சிகள் வட்டமடிக்க ஆரம்பித்து விட்டன. எங்கே இன்னும் கொஞ்ச நேரம் அவன் அருகே இருந்தால் மொத்தமாய் அவன் பக்கமே சாய்ந்து விடுவோமோ என்ற பயத்தினில்தான் அவள் அங்கிருந்து விரைவிலேயே கிளம்ப எத்தனித்தாள். ஆனால் அதற்கு அவன் காட்டிய கோபம் அவளை படபடக்க வைத்திருந்தாலும் அவன் உரிமையுள்ளவனாக பிடிக்கலையா என்று கேட்டது அவளிற்கு மிகவும் பிடித்திருந்தது. அதுவும் இறுதியில் அவன் சுவாசம் அவளின் விழிகளுக்குள் ஊடுருவிய அந்த ஒரு வினாடியில் அவளை கேட்காமலேயே அவளின் இருதயம் அவனிடத்தில் மொத்தமாகவே சரணடைந்திருந்தது. முதற் தடவையாக அவளின் இருதய துடிப்பின் சத்தத்தை அவனுக்கு அருகாக நின்றவாறே அவன் வழியாக உணர்ந்து கொண்டாள் அவள். அவனின் கடுவன் பூனை முகத்திற்கு பின்னால் இப்படியோர் அழகான புன்னகை மறைந்திருப்பதையே அன்றுதான் கண்டுகொண்டாள். அவன் பேசிக்கொண்டிருக்கையிலேயே அவனின் ஓர்கரம் அடிக்கடி தலை கோதியதை மனதிற்குள்ளாகவே ரசித்து கொண்டவளின் விரல்கள் அவனின் தலை கோதுவதற்காய் அப்போதே துடிதுடிக்கவும் ஆரம்பித்திருந்தன. இப்போதும் அதற்காய் ஏங்கிக் கொண்டிருந்த விரல்களை மென்மையாக தடவி கொடுத்து கொண்டாள். இன்று சௌமி மட்டும் வந்திருந்தால் அன்றைய அழகான தருணம் அவளிற்கு அமைந்திருக்காது என்று நினைத்து கொண்டவள் சௌமிக்கு மனதிற்குள்ளாகவே ஆயிரம் ஆயிரம் நன்றிகளையும் அர்ப்பணித்து கொண்டாள்.
அதே சமயம் நல்ல வேளையாக அவனும் தனித்தே வந்திருந்தான் என்று எண்ணிக்கொண்டவளிற்கு இன்று அவன் அவளின் வருகையை அறிந்தேதான் கடற்கரைக்கு வந்திருந்தான் என்பது மட்டும் அப்போது அவளிற்கு தெரிந்திருந்தால் இன்னும் சந்தோஷத்தில் துள்ளி குதித்திருப்பாள். தன் மனதிற்குள் அவன் புகுந்துவிட்ட ரகசியத்தை சௌமியிடத்தில் சொல்லிவிடலாம் என்று எண்ணியவாறே போனை கையில் எடுத்தவள் பின்னர் நேரடியாகவே அவளிடம் சொல்லிக் கொள்ளலாம் என்று அவ்வெண்ணத்தை கைவிட்டு கொண்டாள். பரீட்சைகள் நடைபெறுவதால் அவை முடிந்த பின்னர் தானே அழைப்பதாக ஏற்கனவே ஆனந்த் கூறியிருந்ததால் தினக்குறிப்பின் பக்கங்களின் காதோரமாய் மட்டுமாகவே அப்போதைக்கு தன் ரகசிய கதைகளை கூறிக்கொண்டாள் அவள். பல கவிதைகளை கண்டிருந்த அவளின் தினக்குறிப்பு பக்கங்கள் முதன்முறையாக அவனின் வாசத்தையும் அவளின் எழுதுகோள் வழியே சுவாசிக்க ஆரம்பித்தது. இமையிடுக்கினோரம் இருதயத்தின் கோலம், என்னை என்ன செய்தாய் நீயே? காதல் மொழிகளை தந்தாய், விழிகளில் சொன்னாய், கவிதைகள் தந்தென்னை களவாடினாய். விழுந்து விட்டேன் நானும், எழும்பவில்லை இன்னும். இதுதான் காதலா, நீயும் சொல்லடா என் காதலா? கண்கள் பேசும் நேரம் உள்ளம் அங்கே மோதும், என்னென்னமோ செய்வாய் நீயே. என் கனவுகள் வெல்லும், உன் நினைவுகள் கொல்லும், இருமனம் அங்கே ஒரு மனமாகும். தந்துவிட்டேன் என்னை, தாங்கிக் கொண்டேன் உன்னை, இதுதான் காதலே, இனி நீயும் நானுமே. கேள்வி பதில்களாய் தன் மனதின் இரு பக்கங்களையும் வரிகளாய் வடிவமைத்தவள் அதை அப்படியே தன் மனதிற்குள் பூட்டி வைத்தவாறே புன்னகையோடு கனவிற்குள் தன்னை மூழ்கடித்து கொண்டாள். அஸ்வினும் ஸ்ருதியும் அவர்கள் வழமையாக சந்தித்து கொள்ளும் கஃபேயில் எதிரெதிரே அமர்ந்திருந்தார்கள். நீண்ட நாட்களின் பின்னர் தனியாக வெளியே சந்தித்து கொள்வதால் அவள் அவனுடனான தனிமையை ரசித்து கொண்டிருக்க அவனோ அவளை ரசித்து கொண்டிருந்தான். என்ன சார் பார்வையெல்லாம் பலமா இருக்கு? ம், ஏன் பார்க்கக்கூடாதா? என்னோட ஆளை நான் பார்க்கிறேன், உனக்கென்னடி? இந்த பார்வையெல்லாம் இப்படி தனியாக மீட் பண்ணும்போது மட்டும்தானே, மற்ற நேரங்களிலெல்லாம் நாங்கள் தான் உங்கள் கண்ணுக்கு தெரியவே மாட்டேங்கிறோமே என்றவளின் குரல் ஓர்வித ஏக்கத்தோடு ஒலித்தது. அவளின் அந்த ஏக்கத்திற்கு காரணமும் இருந்தது. தனியாக சந்தித்து கொள்ளும் வேளைகளிலெல்லாம் காதலை பொழிபவன் காலேஜில் மறந்தும் கூட அவளை காதலாய் ஓர் பார்வை கூட பார்த்துவிட மாட்டான். அதற்கான காரணமும் அவள்தான் என்பதை அவள் மனம் அறிந்திருந்தாலுமே அவன் மற்றைய நேரங்களில் அவளை யாரோவாக தள்ளி வைப்பதில் அவளுக்கு உள்ளூர ஒருவித துயரம் ஒளிந்திருப்பதையும் மறுப்பதற்கில்லை. இதில் அவனை மட்டுமே குறை சொல்வதற்கும் இல்லை. அவள்தான் கல்லூரி படிப்பு முடிந்து நல்ல வேலையென்று இருவரும் செட்டிலாகும் வரை நமக்குள் இருக்கும் காதலை யாருக்குமே காட்டிக்கொள்ள வேண்டாம் என்று கூறியிருந்தாள்.
காரணம், அவளின் பெற்றோர்களுக்கு ஒரு வேளை தெரிந்து அவளின் கல்லூரி படிப்பினை நிறுத்திவிட்டாலும் என்ற பயம் அவளுள் இருந்தது. என்னதான் அவள் ஆசைப்படும் அனைத்தையும் நிறைவேற்றிடும் பெற்றோர்களாய் அவர்கள் இருந்தாலும் காதல் என்ற பேச்சு எழும்போதில் மட்டும் அவர்களும் சமூகத்தின் பேச்சுகளிலிருந்து தங்களை காத்து கொள்ளும் பணியினேதான் முதலில் செய்கிறார்கள் என்பதை அவள் ஏற்கனவே ஓர் அனுபவத்தின் மூலம் பெற்றதாலோ என்னவோ அவள் தன் படிப்பு முடியும் வரையிலும் அமைதி காப்பதே மேலென்று முடிவு செய்து கொண்டாள். ஏற்கனவே ஓர் முறை அவள் பின்னால் ஒருவன் சுற்றித் திரிகிறான் என்ற செய்தி அவளின் பெற்றோர்களின் காதினை எட்டிய போதே அவளின் திருமணம் தொடர்பில் ஆலோசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இதில் அவளின் காதல் வேறு தெரிந்து அதுவே அவளின் கல்விக்கு இடையூறாக வந்துவிடக்கூடாது என்பதால் தான் இந்த நான்கு வருடங்களாய் அவர்களின் காதலை அவர்கள் எங்கேயுமே காட்டிக் கொண்டதில்லை. அவர்களின் நெருங்கிய நண்பர்களுக்கு கூட அவர்களின் காதலை அவர்கள் தெரியப்படுத்தவில்லை. இப்படி தனியாக சந்தித்துக் கொள்வதுமே என்றாவதொரு நாளில்தான். இந்த நான்கு வருடங்களாகவுமே தொலைபேசியின் வழியாக மட்டுமாகவேதான் அவர்களின் காதல் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் இப்படி தனிமையில் சந்தித்து கொள்ளும் வேளைகளில் மட்டும் ஏனோ அவளால் அவளின் ஏக்கத்தினை கட்டுப்படுத்திக் கொள்ள முடிவதில்லை. அப்படியான சந்தர்ப்பங்களில் அவன் அவளை காதலாலேயே மொத்தமாய் கலங்கடிக்க செய்வதும் அவள் அவனில் மீண்டும் மீண்டுமாய் காதலில் வீழ்ந்து கொள்வதும் அவர்களுக்குள் வழமைதான் என்பதால் அன்றும் அதுபோல் அவளை காதலில் மூழ்கடிக்க செய்யும் வேளையில் அவன் இறங்க அவளும் அவனின் நேச கடலிற்குள் விருப்பத்துடனேயே சங்கமித்து கொண்டாள். மறுநாள் வழமையை காட்டிலும் கொஞ்சம் முன்னதாகவே கல்லூரிக்கு வந்து சேர்ந்திருந்தாள் கீர்த்தனா. காரணம், எப்போதும் போல் அல்லாமல் அன்று அவனை காண வேண்டும் என்ற ஆவல் அவளுள் அதிகமாகவே எழுந்திருந்தது. அன்று அவளின் விழிகளோடு இணைந்து அவளின் இருதயமும் அவனுக்காய் தவித்து கொண்டிருக்க, அவனோ மதிய நேர இடைவெளியை கடந்துமே அவள் முன்னே வராது அவளை தவிக்க விட்டே தூரமாய் நின்று வேடிக்கை பார்த்தவன் அவர்கள் மூவரும் ஃப்ரீ டைமில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்த போது அவளுக்கு அவனின் தரிசனத்தை கொடுத்து கொண்டான். ஆனால் என்ன, அவன் அவளை பார்ப்பதற்கென வராது பிரீத்தியை காண்பதற்கென வந்து நின்றான். ஹாய் பிரீத்தி, என்ன இங்கே உட்கார்ந்திருந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்க? லெக்சர்ஸ் இல்லையா? ஏய் ஹாய்டா, ஒரு வழியாக சாருக்கு நான் இந்த காலேஜில் தான் படிக்கிறேன் என்கிறது ஞாபகத்துக்கு வந்துருச்சு போல என்று அவனை கேலி செய்தவள் அவனின் கேள்விக்கும் பதிலளித்து கொண்டாள். இப்போ ஃப்ரீ டைம் தான்டா. ஆமாம், என்ன இந்த பக்கம் அத்தான்? அவன் அவளினை நோக்கி வந்தபோதே நேற்றைய தினம் கடற்கரையில் அவளுடன் வந்து கதைத்தது போல இன்றும் ஏதும் அடாவடித்தனம் பண்ணிவிடுவானோ என்றெண்ணி உள்ளூர பயந்தபடியாகவே அவன் வருவதை பார்த்து கொண்டிருந்தவள் அவன் அருகில் வந்து அவளை ஓர் பார்வை கூட பார்க்காது பிரீத்தியை அழைக்கவும் முதலில் அவளிற்கு ஒன்றுமே புரியவில்லை.
அதன்பின் பிரீத்தியும் உரிமையோடு அவனை டாவென விழித்து அத்தான் எனவும் அவளின் உள்ளம் மொத்தமாகவே குழப்பத்திற்குள் ஆழ்ந்து விட்டது. அதுவரை நேரமும் அவனை காணாது தவித்த மனது இப்போது எதற்காக இவன் இப்போது இங்கே வந்து தொலைந்தான் என்று தவிக்க ஆரம்பித்து விட்டது. ஆனால் அவனோ அவளின் அந்த தவிப்பினை உள்ளூர மிகவும் ரசித்தவனாய் அவளை ஓரக்கண்ணால் பார்த்தவாறே பிரீத்தியுடன் கதை பேசிக் கொண்டிருந்தான். ம் சும்மாதாண்டி, இந்த பக்கம் வரும்போது உன்னை பார்த்தேன், அதான் பேசிட்டு போகலாம்னு வந்தேன் என்றவாறே மீண்டும் அருகில் நின்றவளை ஒரு பார்வை பார்க்க அவளோ அவனை பார்க்காது மனதில் அவனிற்கு நன்றாக அர்ச்சனை செய்து கொண்டிருந்தாள். அவள்தான் இவனை டா போடுறாள்னா இவன் எதுக்கு இப்போ டீ போடுறானாம்? இவனை நாம கடுவன் பூனைன்னு நினைச்சிட்டு இருந்தால் இவன் சரியான கள்ளப்பூனையா இருப்பான் போலையே என்று மனதிற்குள்ளாகவே முணுமுணுத்து கொண்டிருக்க அந்த கள்வனோ அவளின் அந்த பொறாமை கலந்த கோபத்தினை ஓர பார்வையால் ரசித்த வண்ணமாகவே இருந்தான். ஆனாலும் அவளின் நினைப்பிற்கு சரியாக அந்த கள்வனும் அவளை நோக்கியதான அவனின் பார்வையையும் குறும்பான புன்னகையையும் சௌமியும் பிரீத்தியும் அறியாதவாறே பார்த்து கொண்டான். அது சரி, இன்னும் ஒரு வாரத்தில் மிட் வெக்கேஷனே வரப்போகுது. இவர் இப்போதான் என்னை பார்த்து பேசிட்டு போகலாம்னு வந்தாராம். இதை என்னை நம்ப சொல்றியாக்கும்? சரி விடுடி, உன்னைத்தானே நான் பிறந்ததிலிருந்தே பார்த்துட்ருக்கேனே. ஆமாம், இவங்க யார், உன் ஃப்ரெண்ட்ஸா? ஏன் இவங்களை பார்த்தால் உனக்கு வேற எப்படி தான் தெரியுதாம் என்று அவனை மேலும் கீழுமாய் ஒரு பார்வை பார்த்தவள் அவர்களை அவனிற்கும் அவனை அவர்களுக்குமாய் அறிமுகப்படுத்தி வைத்தாள். அவனும் மகா நடிகனாய் அவளை இன்றுதான் முதல் முறையாக பார்ப்பது போல் ஓர் பார்வை பார்த்து கொண்டான். அதில் ஏற்கனவே அவளுள் எரிந்து கொண்டிருந்த தீ இன்னுமாய் அதிகரித்தது. பிரீத்தி இருவரையும் அறிமுகம் செய்ததும் இருவருக்கும் பொதுவாகவே ஹாய் சொன்னவன் அவளிடத்தில் மட்டும் வம்பு வளர்க்க ஆரம்பித்தான். ஆமா, இவங்க பேர் என்னன்னு சொன்ன பிரீத்தி? கீர்த்திகாவா? சரியாவே கேட்கலையே. அதுவரை நேரமும் குனிந்தபடியே அவனை திட்டி தீர்த்து கொண்டிருந்தவள் இப்போது நேரடியாகவே அவனை முறைத்தாள். நேற்றுதான் என் ஜாதகத்தையே மொத்தமாய் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு போனான். இதில் இப்போதான் என் பெயரையே கேட்கிற மாதிரி என்னமாய் நடிக்கிறான் என்று அவள் பொறுமை கொள்ள பிரீத்தி அவனை ஓர் மார்க்கமாய் பார்த்தவாறே, எது சரியா கேட்கலையா? ஏன் உன் காதில் ஏதாச்சும் கோளாரா? அவளோட பெயர் கீர்த்தனா, நல்லா காது இரண்டையும் திறந்து வச்சு கேட்டுக்கோ. ம் கேட்டாச்சு கேட்டாச்சு என்று அவன் காதிரண்டையும் பிடித்து இடம் வலமாய் ஆட்டவும் அதுவரை நேரமும் அவன் சீனியர் என்பதால் அடக்கமாய் நின்று கொண்டிருந்த சௌமி அவனின் அந்த செய்கையில் பெரிதாகவே சிரித்து விட்டாள். அவளின் அந்த புன்னகை மற்றைய இருவரிடத்திலும் எதிரொலிக்க கீர்த்தனா மட்டுமாய் தனக்கென்ன வந்தது என்ற பாவனையில் நின்று கொண்டிருந்தாள். ஆனாலும் அவனின் அந்த மாய புன்னகை அவளை அவன் பக்கமாய் இழுக்கவே செய்தது.
ஏன் பிரீத்தி, உன்னோட மற்ற ஃப்ரெண்டு சிரிக்க மாட்டாங்களா என்று அவளின் வம்பிற்கு மீண்டுமாய் வந்தவன் அவள் நிமிரவும் புருவத்தினை உயர்த்தி அவளிற்கு மட்டும் தெரியும்படியாக கண்ணடித்து கொண்டான். இதுவே மற்றைய நேரமாக இருந்திருந்தால் அவனின் இந்த கேலிகளெல்லாம் அவளை வெட்கத்தில் மூழ்கடித்திருக்கும். ஆனால் அப்போது அவளிருந்த மனநிலையில் அவளிற்கு எதையுமே ரசிக்க தோன்றவில்லை. ஆனாலும் அவனின் அந்த செய்கையில் ஒரு கணம் லேசாய் தடுமாறியவள் பின் தன்னை சமாளித்து கொண்டவளாய், எனக்கு தலைவலிக்குது, நான் கிளாஸுக்கு போறேன், நீங்க இருந்து பேசிட்டு வாங்க என்று அவள் விறுவிறு என்று முன்னே நோக்கி நடந்திட ஆரம்பித்தாள். ஹே இருடி, நாங்களும் வர்றோம் என்று அவளை தடுத்தவள், சரி ஓகே அத்தான், நாம் அப்புறமாய் மீட் பண்ணி ஆறுதலாய் பேசிக்கலாம், பாய் என்றவாறே அவனிடமிருந்து விடை பெற்று கொண்டு சௌமியோடும் கீர்த்தனாவோடும் இணைந்து கொண்டாள். அவள் கோபமாய் செல்வதையே பின்னிலிருந்து பார்த்து கொண்டிருந்தவனிற்கோ விழிகளிலும் இதழ்களிலும் அவளுக்கு மட்டுமே சொந்தமான அவனின் புன் சிரிப்பு வந்து ஒட்டி கொண்டது. ஆனால் அங்கே அவளின் இதழ்களோ அவனை வார்த்தைகளாலேயே வாட்டி வதைத்து கொண்டிருந்தது. தன் அன்னைக்கு பின் அவனிடத்தில் அவள் மௌனமாகவே வெளிப்படுத்திய அவளின் அந்த உரிமை கலந்த கோபத்தில் தன்னை முழுமையாகவே மூழ்கடித்து கொண்டான் அவன். உந்தன் கோபங்கள் கூட அழகுதானடி பெண்ணே, என்னை அவை உன் இதழ்களிற்குள் அடிக்கடி சிறை வைத்துக் கொள்வதால்.